Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பரவலாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்தில் நாளைய தினம் எட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம் பத்து மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருந்தாங்க. இதே மாதிரி நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. ரெட் அலர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து லிஸ்ட்டில் வந்து அப்டேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ வரைக்கும் ஆரஞ்சு அலர்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. திருவாரூர், நாகை, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்வதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது, ஆரஞ்சு அலர்ட்டு. இதை தவிர்த்து மயிலாடுதுறை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு, நாளையும் கனமழை இருக்குது. ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பது தாமதமின்றி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கல்லூரி நிர்வாகங்களை முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு ஊடகத்தில் வெளியான தகவல். ஸோ நமக்கு தென் தமிழகத்திற்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. தென் தமிழகத்தில் இன்று நவம்பர் இருபது, அதே மாதிரி நாளையும் அதி கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு சில மாவட்டங்களில் தொடர் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணாங்க. விருதுநகர் மாவட்டம் தலைமை ஆசிரியர்கள் முடிவெடுக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே பரவலாக மிதமான மழை பெய்து வருகிறது. பள்ளிகளுக்கு விடுமுறை விடுவது குறித்து தலைமை ஆசிரியர்களே முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விருதுநகர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை வந்து பார்த்திங்கன்னா பெய்தது. அதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகங்கள் அறிவுரைப்படி பள்ளி தலைமை ஆசிரியர்கள் விடுமுறை அறிவித்தார்கள். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாவட்டத்தில் கனமழை இருக்குது. கண்டிப்பாக இந்த எட்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் தலைமை ஆசிரியர்கள் ஊடகத்தலத்திற்கு செய்தி குறிப்பு விடுமுறை மழை விடுமுறை ரெயின் ஹாலிடே ரிலேட்டாக அப்டேட் பண்ணுவாங்க. அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா மார்னிங்குள்ளே விடுமுறை தொடர்பான அப்டேட் ஆகும். அப்டேட் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.